ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு அவேர்னஸ் வீடியோங்க. இது மழை வெள்ளத்தினால ஒரு மரம் வந்து, அதாவது வேர் பகுதியிலேருந்து நடுப்பகுதி வரைக்குமே அப்படியே கரையாக நரிச்சு வேஸ்ட் ஆகிட்டு இந்த மரத்தை வந்து ஒரு பொது இடத்துல இருந்ததுங்க. இந்த மரத்தை வச்சுருந்தா அங்கே உள்ள மக்கள் பக்கத்தில் இருக்கும்போது திடீர்னு காற்றடிச்சு மேலே விழுந்து சேதமாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மரத்தை வெட்டணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் பாதுகாக்கணும்னு கொஞ்சம் முடிவெடுத்துருக்கலாம். ஏன்னா இது குறைஞ்சது 30 வருஷம் மரம்னு சொல்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்ததுங்க. எவ்வளோ அழகான மரம்னு பாருங்கள். மரத்தை வெட்டுறதுங்கிறது ஒரு 10 நிமிஷம் வேலை தான். ஆனால் அதே மரம் வளர்கிறதுக்கு 30 வருஷம் ஆகிருக்கிறது. இது வந்து இந்த இடத்துல தேவையில்லை அப்படின்னு அவங்க நினச்சிட்டாங்க, அதனால் வெட்டிட்டாங்க. ஆனால் எப்போவுமே நல்லா சொல்லுதேன் கேட்டுக்கோங்க, இயற்கை நமக்கு தந்த வரமே மரம்தான். மரம் இல்லாமல் நமக்கு மழை இல்லை. நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கும் இதை நம்ம எல்லாருக்கும் சொல்லி புரிய வைங்க. கண்டிப்பாக வந்து மரம் வந்து ஒரு இயற்கை நமக்கு கொடுத்த வரங்க. இது என்ன மரங்கிறது எனக்கு தெரியலை. மா இலை மாதிரி இருந்துச்சு. ஆனால் மாமரம் கிடையாது, அது நல்லா தெரியுது. மாமரம் மாதிரியே இலை இருக்குது. ஆனால் உயரமான மரமாக இருந்தது. மரம் நல்லா பெரிய மரமாக தான் இருந்தது. ஆனால் தூர் பகுதியில், அதாவது வேர் பகுதியில் கரையான் வந்து சென்டரில் ரொம்ப அரிச்சிருந்துச்சு. திடீர்னு ஒரு மழை வந்தோ திடீர்னு ஒரு காற்றடிச்சோ நம்ம பக்கத்தில் நடமாடுற மக்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி என்ன இது ஒரு நிர்வாகத்தில் இருந்து வெட்டணும்னு முடிவெடுத்து வெட்டியிருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க அவங்களோட தேவைக்காக அவங்க பண்ணுதாங்க. மரம் எப்படி சாஞ்சு விழுதுன்னு பாருங்கள். இதே மரம் எத்தனை வருஷம் அது அந்த அந்த இடத்துல அது இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்கள். எத்தனை பறவைங்களுக்கு அது ஒரு சரணாலயமாக இருந்திருக்கும். தயவுசெய்து எப்போவுமே மரத்தை வந்து தூரோட வெட்டாதீங்க. முடிஞ்சால் பாதுகாத்து அதை என்ன பண்ணலாம்னு கண்டிப்பாக வந்து ஏதாவது பண்ணுங்க. நான் ஒரு சில இடங்கள்ல பார்த்துருக்கேன், மழை வெள்ளம் வந்ததுன்னா ரெண்டாக பிரிஞ்ச மரத்தெல்லாம் பெல்ட்டு போட்டு டைட் பண்ணி பாதுகாக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த நிர்வாகத்தில் அவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சி முடிவெடுத்து அவங்க எடுத்துட்டாங்க. ஆனால் மரம் உண்மையிலேயே வந்து காக்க வேண்டிய மரம் தான். ஏன்னா அந்த இடத்துல அதிக நிழல் தராத இருந்ததுனாலேயே அவங்க வந்து மரத்தை வேண்டான்னு முடிவெடுத்தாங்களான்னு தெரியல. நல்ல ஒரு வேப்ப மரமாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க அந்த முடிவு எடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதிக நிழல் தரலை, ஆனாலும் 30 வருஷம் மரத்தை இழந்தது இழப்பு இழப்பு தானே. அதனால் யாராக இருந்தாலும் சரி, ஏன்னா அவங்க வந்து ஆளுக்கு ஒரு அவங்கவுங்க பிறநாளுக்கு ஆளுக்கு ஒரு மரம் நடுங்கன்னு சொல்லி கொடுத்து வளங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுத்து தான் எங்கள் வீட்டு பின்னாடி ஒரு பெரிய தோட்டமே நாங்கள் வச்சுருக்கோம். இப்போவும் நாங்கள் என்ன ஒரு விதைகள் சாப்பிட்டாலும் சரி, நாங்கள் எங்கள் வீட்டு பின்னாடி விதைகளை நாங்கள் நடுவோம். அந்த செடி எப்படி வளருதுன்னு பார்ப்போம். நீங்களும் கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு அதை சொல்லிக் கொடுங்க. பிள்ளைங்களுக்கு உழவு செய், உயிர் உழவுக்கு உயிர் ஊட்டு அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லாரும் மனசுலேயும் பதிய வைங்க. பிள்ளைங்களுக்கு அதை சொல்லி கொடுத்து ஒரு விவசாயி எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த சாப்பாடை நம்ம கொண்டு வர்றாங்க அப்படின்னு சாப்பாடு வேஸ்டேஜையும் நம்ம ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் புரிய வைக்கணுங்க. அப்படி புரிய வச்சா என்றைக்குமே சாப்பாடு வந்து வேஸ்ட் ஆகாது. அப்படியே வேஸ்ட் ஆக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் கூட யாரோ ஒருத்தங்க கஷ்டப்பட்டவங்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எப்போவுமே எந்த சாப்பாடுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. உதாரணத்துக்கு ஒரு திருவிழாவாக இருக்கலாம், நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனாக கூட இருக்கலாம், முடியாத ஒரு ஆசிரமத்துக்கு கொடுக்கலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் நடந்த ஃபங்க்ஷனுக்கு கூட நாங்கள் அப்படி தான் ஆசிரமத்துக்கு அப்படியே மொத்தமாக கொடுத்துருந்தோம். அதுக்கு எனக்கு நல்ல ஒரு பிளஸ்ஸிங்லாம் கிடச்சிது. கண்டிப்பாக அவங்கவுங்களோட ஒரு அதாவது வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்கு, மிச்சமாயிட்டு சாப்பாடு அப்படிங்கிறதுனால அப்படி சப்போஸ் ஒரு மிச்சமான சாப்பாடையாவது கொடுங்க. முறைப்படி இல்லாதவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணலாம். ஆனால் மிச்சமான சாப்பாடை கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வேஸ்ட்டாக குப்பையில் கொட்டுறது ஒரு மனிதாபிமானமே இல்லாத செயல். நிறைய இடங்கள்ல சாப்பாடு வீணாகிறத பார்த்து நான் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கேன். தயவுசெய்து எப்போவுமே எந்த பொருளையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நமக்கு அந்த பொருள் தேவைப்படாமல் இருக்கலாம், ஆனால் இன்னொருத்தங்களுக்கு கண்டிப்பாக அந்த பொருள் கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. அதனால் பிள்ளைங்களுக்கு அதை சொல்லிக் கொடுங்க. Thank you friends.